இப்போ நம்ம வந்து சத்சங்கம்லாம் போகிறோம் இல்லையா, நல்ல விஷயங்கள். முன்னாடிலாம் கிராமங்களில் சிட்டிலாம் பார்த்திங்கன்னா சத்சங்கம் சொல்லுவாங்க. அதாவது இதிகாச கதைகளை வந்து என்ன சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு நிறைய பேர் கூடுவாங்க, அந்த கதைகள் கேட்பாங்க. அது மாதிரி ஒருத்தர் வந்து அவங்க ஊரில் ஒரு திருவிழா நடக்கும்போது ஒரு வாரம் சத்சங்கம் சொல்லியிருந்தாங்களாம். ஒரு வாரம் சத்சங்கம் நடைபெற்றிருந்துச்சாம். அப்போ அவர் வந்து டெய்லி போய் அங்கே உட்காந்து எந்திரிச்சிட்டு வருவாராம். அப்போ அவங்க ஒய்ஃபை வந்து என்ன பண்ணுச்சா, இவருக்கு என்ன இதே வேலையாக இருக்குது, டெய்லி போய் போய் உட்காந்து எந்திரிச்சு வராரு, என்ன தான் தெரிஞ்சுக்கிட்டார், வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு அந்த அம்மா வந்து அந்த அம்மாவுக்கு வந்து கேள்வி மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சாம் மனசில். வந்தார், கேட்டானா ஏதாவது சொல்லணும்ல, நான் இன்றைக்கி இது சொன்னாங்க அது சொன்னாங்க, ஆனால் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு 2-3 நாளாக பார்த்துக்கிட்டே இருந்துட்டு விட்டுருச்சான். அதுக்கடுத்து ஒரு நாள் வந்து போகும்போது கூப்பிட்டுச்சான், நீங்கள் வந்து போறீல்ல, அங்கே சொல்கிறத ஏதாவது என்ன புரிஞ்சிச்சு வந்து என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஆனால் போயிட்டு போயிட்டு வரீங்களே அப்படின்றக்கு அந்த ஐயா என்ன சொன்னாராம், அன்னைக்கு போயிட்டு வந்துட்டு மறுநாள் என்ன பண்ணாராம், காலையில் ஒரு சல்லடை, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத ஒரு சல்லடை இருந்துச்சாம். அந்த சல்லடையை எடுத்து என்ன பண்ணாராம், கழுவ சொன்னாராம். அந்த அம்மா என்ன பண்ணுச்சா, கழுவுச்சான். மொதல் ரொம்ப அழுக்காக இருந்துச்சாம். நல்லா போட்டு தேய்ச்சி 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 கழுவ கழுவ கழுவன்னு ஆயிடுச்சுன்னா ஒரு எத்தனை தடவை அது எவ்வளோ நாள் அழுக்கு இருந்துச்சோ அத்தனை தடவை கழுவணும்ல புதுசாக வரக்கு. அது ஒரு 4-5 தடவைக்கு மேலே கழுவுன பிறகு அப்போ அந்த நல்லா சுத்தமாக இருந்துச்சாம். இதுதாம்மா நடந்துச்சு நேரம். அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலையா, என்னடா சல்லடை வந்து அழுக்காக இருந்துச்சு சுத்தம் பண்ண சொன்னதுக்கு அதுக்கு போய் சொல்கிறாரே அப்படின்னு சொன்னாராம். நம்ம எத்தனையோ பிறவி எடுத்திருக்கோம், நமக்குள்ளே எவ்வளோ கர்மா இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த பிறவியில் இறைவன் அடையிறதுக்கு ஒரு வழி கொடுத்துருக்காங்க. இப்போ என்கிட்ட எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியாது, அதை சுத்தப்படுத்துகிறத வேலையை தான் நான் பார்த்துட்ருக்கேன். அது முழுசாக சுத்தமாகறேன்னா அது எத்தனை பிறவியோ எத்தனை கர்மா கழிக்கணுமோ எனக்கு தெரியாது. அதே மாதிரி இப்போ சுத்தம் பண்ணுற வேலை தான் எனக்கு நடக்குதுன்னு நேரம். உண்மை தானே?
ஆமா, மனசு.
நமக்கு ஒருத்தர் போய் நல்ல விஷயம் கேட்டுட்டு வர்றாங்க அப்படின்னா பதில் சொல்ல தெரியலன்னா என்ன பண்ணுறது? உடனே அவங்களுக்கு சரி சும்மா வெட்டியாக போகிறானே நினைக்கிறோம். ஆனால் ஒரு விஷயத்தை உள்வாங்கும் போது நம்மகிட்ட எவ்வளோ பதிவு இருக்குன்னு நமக்கு தெரியலையே. அப்போ அந்த சல்லடை சுத்தமாகிற மாதிரி ஒவ்வொரு நாளும் என்ன ஆகிட்டு இருக்குன்னா அவருடைய ஆன்மா அவருடைய கருமையம் அவர் வந்து தூய்மை ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னாராம். அப்போ தான் அந்த அம்மாவுக்கு புரிஞ்சிச்சான். சரிங்களா? அப்போ ஒரு விஷயம் நல்ல விஷயங்கள் இருக்கும்போது அவங்க வந்து அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னா தவறாக எடுத்துக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அவங்க அவங்களுடைய ஆன்மா என்ன பண்ணிங்கன்னா பரிசுத்தம் அடைஞ்சிட்ருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சரிங்க.
இது நல்ல ஒரு கருத்தா இருக்கு.
ஆ சரிங்க சரிங்க
ஆமாக்கா.
சரிங்க சரிங்க.